முட்டை நல்லா தட்டா இருக்கு.
ஏங்க என்னங்க வந்தனே அவரை போய் வாய் தாங்கிறீங்க?
சிமெண்ட் மூட்டை நல்லா இருக்குன்னா நீ ஜல்லியை போட்டு கலா போடலாம் பார்க்குறியா?
காலைல முத வீட்டில் போய் எதை சுற்றி போடுறோமோ இல்லையோ அதை சுற்றி போடணும்.
காங்கிரட்டு செட்டாயிரம். ஏய்
ஏய் என்ன தொட்டு பேசுற?
அதுக்கு 200 ரூபா தரேன் வா.
200 ரூபாயா? தொட்டதுக்கு 200 ரூபாயா?
அப்போ குனி 800 ரூபா தரேன்.
ஏய் உன்னை பொழந்துருவேன், பொழந்து பார்த்துக்க.
சூம்பு
எதுக்கு நான் சூம்புறேன்? காலை கரகமா சூம்பும் பாம்பும்
கெடாவட்டிலே எலும்பு சூம்பு.
எனக்கு பிடிக்காதுங்க. மட்டனே சாப்பிட மாட்டேன்.
மட்டன் சாப்பிடலைன்னா ஓமட்டு முட்டைக்கோசம்.
உங்களுக்கு வேணா தூக்கி வாயில வச்சுக்கோங்களேன். யார் வேணாண்ணா?
சரியா?
என்னங்க நான் வரமாட்டேன் போ.
வா,
நான் வரமாட்டேன். நீ வந்தா நீ கடிச்சு வைப்ப.
கடிச்சு வைக்க மாட்டேன், வேற மாதிரி வாய் போடுறேன்.
என்னது என்னையா சொல்லி தொலைகிறா? முழுசா சொல்லியா பயந்து வரும்.
ஏ அவனா நீ?
வாய்ப்பாடு சொல்லி தரேன்ட்டேன்.
என்ன வாய்ப்பாடு சொல்லி நம்பி வரலாமா?
வாடா என் தக்க வாடா. மண்ணு திங்கிற இந்த தண்டி உடம்பு வச்சுக்கிட்டு என்னடி பண்ண போற விளங்கா பையன் மகளே?
ஏ ப்ளோல போடி வாடிங்கிறீங்க பாஸ். திருத்தம்.
போடி வாடின்னு சொன்னேன்னா அப்புறம் ரோசப்பட்ட சக்காலத்தி மாதிரி எதுக்கு நாடகத்துக்கு வர்ற?
அப்புறம் என்னதுக்கு நீ நாடகத்துக்கு என் கூட வர?
உன்னை மாதிரி ஆள் வந்தால் தான் நல்லா இருக்கு.
எதுக்கு? ஐயோ நீங்க சொல்ற பார்த்தா எனக்கு வைக்க.
கண்டுக்கிறது கண்டுக்கிறது போக முடித்தேன்.
பாஸ் பாஸ் அது ஏன் மட்டும் பாஸ்.
எனக்கு ஒரு 1/4 கிலோ கொடு.
ஐயோ ஓண்ட கொடுத்துட்டு அப்புறம் நான் என்ன பண்றது?
நீ செவரொட்டி வச்சு திரி.
செவரொட்டியவா?
நாங்கள் ஆம்பளை ஊரம் எப்படி இருக்கோம் பார்த்தியா?
அமைதியா உட்காந்துருக்கீங்க. எந்த ஊர்ல இல்லாம இந்த ஊர்ல தான் ஆம்பளையால அமைதியா உட்காந்துருக்கீங்க.
அமைதியாக இல்லை. ஏன் என் தம்பி ஊரம் அமைதியாக இருக்கேன்?
யாரும் தண்ணி அடிக்கல.
சார்ஜ் ஏற்றுறேன் அவனுடைய கேரட்.
எதுல? கேரட்டா?
அவன் சொக்க தங்கம்.
எதுல?
கேரட்டில் சார்ஜ் ஏற்று உன் பீட்ரூட்டை அக்க பார்க்குறான்.
ஏன் கேரட்ல ஏத்துறாங்க?
கேரட்ல இருந்து பீட்ரூட்டில் ஏற்றுறான்னா பெல்ட் இந்த ரத்தம், கசிவந்த கப்ளிங், ஓஸ் இந்த பெண்டு, லென்த்து ஓஸ், டேஞ்சர் சீமக்கருவை.
ஓ, 1.5 வருஷமா உன் கூட தான் தெரியுதே. நான் நீ பேசுறது எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேன்.
புரிஞ்ச நேரம் நீ சிரிவாட்டு போட்டிருப்ப.
என்ன சொன்ன? அப்ப ஒண்ணும் புரியலங்கிறியா?
வா செய்யா சொல்லி கொடுக்குறேன்.
என்னவா இருக்கும்?
ஒரு நாளைக்கு அங்கிட்டு வாவேன், செருப்படுத்த அடிச்சுக்கிறேன்.
அதுக்கே வர சொல்லி அடிச்சுக்கிற?
என்ன ஆண் வர்க்கத்துக்கு ஏதாவது ஒன்றுன்னா நான் என்ன செய்வேன்?
ஒன்றும் செய்ய வேணாம், பேசாம நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க.
ஆமாம், நீ தகத்தெறிஞ்சிருவ.
ஆமா நான் போய் அப்படியே அப்படியே அவங்க தகத்தி எரிஞ்சிட்டாலும்
ஆனால் உன் வாயை பார்க்கும்போது ஆமை மாதிரியே இருக்கு.
உன்ட்டு வாயை பாரு, அண்ணன் குட்டி இது மாதிரி இருக்கு.
ஓமுட்டு வாயை பருப்பு கிளவி விட்டு இது மாதிரி
உன்ட்டு வாயை பாரு, எங்க அப்பா தாத்தா அது மாதிரியே இருக்கு.
எது இங்கே வாவேன்? ஏ புருஷன் கொடுத்து வச்சேன். ஒரு 4 நாள் 4 சாட்டை அடிப்பானா என்ன? இல்லை
தொப்பையா நினைஞ்சு போச்சு. இத்தனை லைட்டு போட்டா
கனி நல்லா சூம்ப விட்டு இருக்கிறியாரா?
சூம்ப விட்டுனா பாஸ்.
அச்சு வல்ல பச்சரிசி புள்ள ஆடாதடி பொங்கரிசி.
இருமுண்டை கீழே விழுந்து உழைச்சிடாத. ஓ உடம்புக்கு இத்தனை சொத்து தேவையில்லாதது.
ஏ மாமா ஒரு பாட்டை கேட்டீங்களா? எங்க இன்னும் ஒன்னொரு தடவை பாடுங்க.
உன்னைய தாண்டி செய்ய சொல்கிறேன்.
ஏய் அது இல்லையா, என்னையா செய்ய சொன்ன? அது என்ன பூங்குயிலே தானே நான் கேள்விப்பட்டிருக்கேன். இவர் என்னமோ வேற மாதிரி பாடுறாரு.
உன்னைய ஒரு நாளைக்கு அவன் சொல்கிறேன்.
ஐயா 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 ஐயா, நீங்க தேடுற ஆளு நான் இல்லை. யாரு இது?
அதுக்கு தான் துண்டு எடுத்து வந்திருக்கேன்.
சோனமுத்து மைனா.
அதயா அவன் அவியரிசியை உன் முட்டு அண்டாவில் அவிக்கிறதுக்கு தூக்குறியான் பாரு. நீ விளங்கா சக்காளி மகன் அவன்கிட்ட ஏந்தி கொடு, நாளைக்கு பூந்தியை காணாம வா.
ஏங்க ஏங்க ஒரே செண்டு வாடையா அடிக்குது, மூத்திர வாடையா.
அதை மயக்க மருந்து கொடுத்து ஓ முட்டு மருந்து எடுக்கலாம் பார்க்குறேன். இந்த பாரு,
இது ஏன் இப்படி ஆடிக்கிட்டு இருக்கு சலங்கையை கட்டி?
உனக்கு ஆட்டை வைக்கத்தே.
எனக்கு எப்பயுமே எனக்கு எப்பயுமே ஆடிக்கிட்டே இருக்கும்.
இந்த பாரு பாத்தியா?
பிராடு, அதை நான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாது.
உனக்கு ஆடுதா?
ஏய் நான் சொல்லணும் சொன்னா
ஏய் அங்கே குதிக்கிறான்னா உன் முங்க வெட்ட பார்க்குறேன்.
எந்த நொங்க வெட்ட போறாரு?
ஏ திருந்த மாட்டேன் மயிர் மக.
மல்ல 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 மல்லே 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 மாறுதா மலே லபக்க லபக்க.
மல்ல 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 மல்ல.
இது என்னது மாமா? மாமா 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 மாமா, அது என்ன பொட்டெல்லாம் அங்கே வச்சிருக்காரு?
இதே மட்டும் உனக்கு வச்சிடுறா.
பாத்தியா, உன் கரையாம்பத்தில் வைக்க தெரியும் அவன். அருமை அருமை, நல்ல ஒரு இது.
இது எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு.
இங்கே வாங்க தங்கம். இந்த கோடகிராஃபி யார் பண்ணா?
என்ன பண்ணா?
இந்த
எங்கட பிடிச்சி இழுத்துருந்தியா?
வாடா உன்னி மயனே.
என்ன வார்த்தை சொன்னீங்க?
ஏய் ஏ இருடி மொத்தா,
எங்க அப்பே எங்க அப்பே.
ஏ என்ன உங்க அம்மா என்ன ரொம்ப பேசுற?
கொஞ்ச நேரத்துலேயே உன் போண்டாவை கடிக்க தெரிஞ்ச மாதிரி.
நீ நேரம் இந்த வாயில முத்தம் கொடுத்துருக்கணும், அதோட நான் சாகணும்.
வாமா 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 ஏமா ஏமா ஏமா.
போமா போமா.
வாமா வாமா வாமா, போமா போமா போமா.
எதுக்கு கொண்டையை பிடிச்ச அமுக்குனீங்க?
ஏய்
அவரு கொண்டையை பிடிச்ச அமுக்குனாரே ஏன்?
அவன் அவன் அண்ணன் நானு
நீங்க என்ன பண்ணுவீங்க? ஐயோ
சொல்ல விடுறா.
எதுல எடுக்கணும்?
சொல்ல விடாத என்ன? இல்ல அங்க போய் நல்லா அழகான பிள்ளை வந்திருக்கு அப்படின்ற இப்படின்ற இப்படின்ற என்ன அவன் பெரிய இந்த மக கொன்னையூர் மாரியத்தா கோயில்ல போய் நெத்தியில பொட்டு வைக்கிற நல்ல அழகான பிள்ளை.
ஏய் மாமா தொட்டு பாக்குறாரு, தொட்டு பாக்குறாரு.
தொட்டு பார்க்க
தொட்டால் பூ மலரும்,
தொடாமல் நீ மலர்வா,
சுட்டால் பொன் சிவக்கும்,
விட்டால் கண்
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் ஆசை வருவதில்லை.
கண்கள் படாமல் கைகள் தொடாமல் பிள்ளை வருவது.
யாருக்கு புள்ள வருவதில்லை? நல்லா பாடுறாருல.
அண்ணி
அண்ணின்னு கூப்பிடுறா.
அண்ணி நீ அப்புறம் அப்புறம் சும்மா இருன்னு சொல்லுவேன். எதுக்குடா? இப்ப எதுக்கு நீ அடிக்கிற?
அது காலை பாருங்களே.
இல்லை உன்கிட்ட இதுக்குள்ள நான் ஏதாவது வந்தனா?
எதுக்குள்ள?
ஏய் நோத்தா கொன்னையூரை தாண்டிக்கிற மாட்டேன்.
ஏய் ஏ உங்க அம்மா தேனூரை தாண்ட மாட்டா போட்டுருவேன். என்ன என் மாமனை மிரட்டுற?
கொன்னையோரே நம்ம வரலையடா போடா. அன்னைக்கு அப்படித்தான் மேலூர் பக்கம் நிற்கும் போது மரப்பாறை தாண்ட மாட்டேன்ட்டு போட முண்டை ஒன்றரை கண்ணு முண்டை.
கொன்னையூர் வரலையா? ஏங்க இந்த சைடு வந்தா கொன்னையூர் தாங்க.
ஏ நாங்கள் வந்து வேற ரூட்டு நோத்தா ஓ கிளியஞ்சட்டி அந்த மயிர் மகன்
ஏன் நோத்தா நோத்தா நோத்தாயே வச்சுக்கிட்டு இருக்க?
கிளியாச்சிட்டு அத்தையில ஏட்டக்கூடிய அப்படி எண்ணெய் போட்டு திரிய போட்டு விளக்கு ஏற்றி விடுவேன்.
அப்படியே உன் தலையில வச்சுக்க, இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அவன் அணத்துறது உன்னை சென்னையாக்காம விட மாட்டேன்.
சென்னையாக்க போறாரா?
ஏ போடி மயிறு.
என்னையா திட்டிக்கிட்டே இருக்கா?
ஆம்பளைக்கு பூரா ஒன்று சொல்கிறேன், நாட்டில் நல்லவங்களுக்கு பொம்பளை மாட்டாது.
ஆமா ஆமா, எவ்வளவு அழகா இருக்காரு பார்த்தீங்களா?
இந்த வாரம் இருக்கேன் பாரு கிருணி பழக்கா எது அதெல்லாம் இருக்கேன் செம்பரி அடுத்தாள் கிணத்துல வந்து செத்து போன மாதிரி இருக்கேன் அவன்.
இந்தா சே, அவர் இருக்கிற அழகுக்கும் அவர் நடைக்கும் அவர் உடைக்கும் அவர் வாய்க்கும் அவர் பார்வைக்கும் என்ன அழகு, எத்தனை அழகு.
நான் நம்புறேன் அண்ணே.
அவ்வளோ சொன்னியே, மண்டையை சொன்னேன், அப்புறம் இந்த சொன்ன,
நெஞ்சு அது வயிறு.
நெஞ்ச சொன்ன, நெஞ்ச சொன்ன.
ஏய் ஏய்
அதான் தாயா புண்ணியவதி.
என்னது?
அதான் நெஞ்ச சொன்ன
இது நெஞ்சு, அது வயிறு,
அதான் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம், அதுக்கு மேல அதுக்கு மேல அதுக்கு ஐயோ துணிக்கு கீழே ஐயோ.
இது பாவாடை, அது துணி. என்னது?
ஜெயா
அவர் என்ன சொல்றாரு?
அவர் உன்னை ஒரு மாதிரியா பண்ண சொல்றார்.
ஒரு மாதிரியான என்ன மாமா பண்ண சொல்றாரு?
வேற மாதிரி திரும்பிக்கிருவேன்.
ஐயா தம்பி, ஜெயப்பிரியாவுக்கு கொண்டு ஏத்து ரெண்டு இருந்தா
சோடாவை திறக்க பார்க்குறேன்.
எந்த சோடாவ தெரியாத சொல்லிக் கொடு, எதுக்கு திட்டிக்கிட்டே இருக்க?
நீ திருந்த மாட்ட மயிர் மாலை. நீ அவனை அழகங்கிளைங்கன்னு சொன்னே இல்லை.
இல்ல மாமா, உண்மையாலுமே அது அழகா இருக்கு. அது கண்ணை பத்திங்களா மட்டும் அழகா இருக்கும்.
அவன் உதட்டோட ஒரு உதட மட்டும் ஒரு முத்தம் கூட 15,000 தர்றேன். டாலி மகளே, அதோட உன் பல்லு பட்டு உன்னை தையல் போட்ட உன்னை சேர்த்து உள்ள பொன்னமராவதி ஆஸ்பத்திரியில் அவன் பாரு எப்படி இருக்கான் பாரு. காட்டுக்கோழி குருணமந்த தின்றது மாதிரி இருக்கேன்.
காட்டுக்குள்ள மெருகு.
அப்படியே பாயும்.
போத்தா ஒரு முத்தம் கொடுத்துட்டு வாத்தா வாயில.
உங்கள் வளகாப்புக்கு மட்டும் என்னை சொல்லுங்கண்ணே. ஆனால் பிள்ளை வரந்துச்சுன்னா
அவர் மாதிரி அழகா இருக்கும்ல.
டாக்டர் செத்துருவேன்.
ஏன்?
வயிற்றுல இருந்து நீ வெளியே வரும்போது இவனை மாதிரியே
ஓ, அவ்வளோ அழகா இருக்குமா?
டாக்டர் நரசு அந்த பிள்ளையோட எடுங்கன்னு அறுத்துக்கு செத்துருவேன்.
ஏங்க எங்க பிள்ளைய பார்த்துக்காரு.
லவுக்க ஊக்கம் வாங்கி தரேன் புள்ள மருதமணி குத்துராண்டி.
என்னையும் உங்க கைப்புள்ள கருப்படி செம்பிள் குத்துன மாதிரி இருக்கு.
இப்போ ஒன்னையும் நான் கம்பியை நீட்ட சொன்னேனா, நான் டோல்கட்டு வழியே வராமல் ரோடு சுற்றி வர்றேன் இல்லை. இப்போ நீ எதுக்கு கம்பியை நீட்டுற? உனக்கு இந்த வேலை கொடுத்தனா?
டச் பண்ணினா புருஷன் உன்னை வெட்டுவேன் ப்ரோ.
யார என்ன எதுக்கு வெட்டுறியா?
உன்னைத்தான்.
என்ன எதுக்கு வெட்டுறியா புரியுத?
ஏன்
என்ன எதுக்குப்பா ரஞ்சித் என்ன வெட்டுவானா? என்ன எதுக்கு வெட்டுறியா? இங்க தேனூர் எனக்கு தெரியுமா? தேனூர் எனக்கு தெரியுமா? யாரு கூட வந்தேன்?
இவர் கூட தான். அண்ணன் தாங்க, அண்ணன் தாங்க,
அது ஏன் யார் கார்ல வந்தேன்?
அண்ணன் காரில் தாங்க.
ஏய் அவன் அண்ணன்டாத, அண்ணன்னு சொன்னா எனக்கு பிடிக்காது.
ஆஹா.
சரி விடுங்க பெரியப்பா, மைனே சித்தப்பா.
கண்டுங்கர்.
கண்டங்கம்.
நீ
யார் காரில் வந்த?
மாமா கார்லங்க, மாமா கார்ல.
மாமா காரில் தானே. எனக்கு கொன்னையூரில் வடை வாங்கி கொடுத்தது யாரு?
மாமா தாங்க, மாமா தாங்க, மாமா தாங்க, மாமா தான்.
மாமா தானே. காலையில் 5000 சம்பளம் தர்றது யாரு? இப்போ உன்னை யார் கட்டி பிடிக்க சொன்னது?
கட்டி பிடிக்க சொன்னது அப்ப நீ தானா? ஏயா காசை கொடுத்து இதை கட்டி பிடிக்க சொல்லிருக்க, அப்படித்தானே?
அப்ப வெட்டுறது யாரை வெட்டுவியா?
உன்னைய தான் வெட்டுவா.
என்ன எதுக்கு நொட்டுறியா? இவ்வளோதான் நொட்டுறியா?
Hello, angle position the camera coupling inter joint long.
மாமா புரியல, மாமா புரியல.
உங்க கப்பலிங்களை ஓத தாண்டி பண்ணுனா
நீ நகரு, நீ எதையுமே நீ சொல்ல மாட்ட, உண்மை பேச மாட்ட நீ.
வீடியோ பதிவில் இவன் தொட்டது மாதிரி கைரேக பட்டிருக்கா.
யோ நீ நவரியா, நீ உண்மை பேச மாட்ட. இங்க வாங்க, கப்ளிங்கன்னா என்னன்னு சொல்லுங்க. அந்த ஆளு சொல்லியே கொடுக்க மாட்டேங்கிறாப்ல.
கப்பலிங்கன்னா அப்படி கேட்கணும். அது தர்மம் புரியாது.
நான் கேட்ட அந்த ஆளு வைக்கிறாப்ல.
கப்பலிங்க அடையாளம் கேட்குது. இன்னைக்கு அடையாளம் சொல்லாம இந்த மேடையை விட்டு போகவே மாட்டேன்.
சொல்லுங்க, என்னை மேடை மேடைக்கு கேட்டு கேட்டு அசிங்கப்படுத்துறாருங்க.
கப்பலிங் கப்பலிங்க என்றால் தெரியாம
கப்ளிங்கன்னா என்னங்க? ஆத்தாடி மாமா சொல்லுங்க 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 மாமா.
மரியாதை போரு.
மாமா சும்மா இருங்க மாமா, சொல்லட்டும்.
நீ வண்டி போடி, உன் மசுரை கறிக்கு போடு.
ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான்.
பாவம்.
போடா.
நீ போடா.
நீ சொல்லு.